சப்ஸ்கிரைப் பண்ணினா ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனாலும் பண்ணிடுங்க. காய்ஸ், 1991 இது சும்மா ஒரு வருஷம் இல்லை, ஹிஸ்டரியிலேயே மறக்க முடியாத ஒரு கிரேசி இயர். உலகத்தையே மிரட்டிட்டு இருந்த அந்த சோவியத் யூனியன் சாம்ராஜ்யம் நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சு சுக்கு நூறா உடஞ்சு போனது இந்த வருஷம்தான். Just unbelievable. அதே டைம்ல கல்ஃப் வார் முதன்முறையா வார் எப்படி இருக்கும்னு மக்கள் அவங்க வீட்டு டிவிலேயே லைவ் டெலிகாஸ்டான பார்த்தாங்க. வானத்திலிருந்து நெருப்பு மழை கொட்டுறத ஃபேமிலியோட உட்காந்து ஒரு வீடியோ கேம் பார்க்குற மாதிரி உலகம் மிரண்டு போய் பார்த்துச்சு. அது பத்தாதுன்னு ஏற்கனவே ஆபத்துல இருந்த செர்னோபில்ல 1991 திரும்பவும் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட். ஐயோ திரும்பவும் ரேடியேஷனான்னு நினைச்சு எல்லாரும் பயந்து நடுங்க. அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் உயிரை பணயம் வச்சு உள்ள ஓடினப்போ மக்களோட பேனிக் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் விட ஹாரர், அமெரிக்கால ஒருத்தன் போலீஸை பார்த்து தெரிச்சு ஓடினான். அவன் வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்த போலீஸ் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. 17 பேரை கொன்னு அவங்க பாடி பார்ட்ஸை ஃப்ரிட்ஜில் பத்திரப்படுத்தி வச்சிருந்த அந்த சைக்கோ ஜெஃப்ரி டாமர் மாட்டினது அப்பதான். நினைச்சாலே க்ரீப்பியா இருக்குல்ல. பட் இவ்வளோ இருட்டுக்கு நடுவுல ஒரு வெளிச்சம், மனுஷ உடம்புக்குள்ள இருக்க டிஎன்ஏ ரகசியத்தை கண்டுபிடிக்க Human genome project ஸ்டார்ட் பண்ணி மருத்துவ உலகத்துல ஒரு பெரிய புரட்சி ரெவல்யூஷன் வெடிச்சதும் இதே 1991 தான். ஸோ 1991 ஒரு சம்பவம் தானே. நெக்ஸ்ட் பார்ட் கண்டிப்பா மிஸ் பண்ண வேண்டாம். செம்ம சம்பவம் வெயிட் பண்ணுது.